எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. இந்த நாளில் சிலுவையில் இருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளப் போகிற ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறு சொல்லுகிறது, கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். ஆண்டவராகிய இயேசு பிறந்தது ஒரு பரிசுத்தமான வழியில் அவர் பிறந்தார். பரிசுத்த ஆவியால் கர்ப்பம் தரிக்கப்பட்டு என் தேவன் இந்த பூமிக்கு வந்தார். ஏன்? மனுக்குலத்தை அவர் நேசித்து பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படி இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். பிரியமானவர்களே, இது எல்லாரும் அறிந்த ஒரு காரியம். ஆனால் என் ஆண்டவர் ஒரு பாவம் அறியாதவர் மேல் எல்லா அக்கிரமத்தையும் அவர் மேல், உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவத்தையும் என் ஆண்டவராகிய இயேசுவின் மீது அவர் விழப்பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர், நாம் செய்த பாவத்திற்கு, நாம் செய்த எல்லா அக்கிரமத்திற்கு, எல்லாருடைய பாவத்தையும் அவர் எடுத்து கொண்டு போய் இயேசுவின் மேல் விழப்பண்ணினார். இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை வரவே இல்லை பிரதர், என்னால் இதிலிருந்து மட்டும் மீண்டு வெளியே வர முடியல பிரதர், என்னால் வந்து இதிலிருந்து விடுபட முடியல பிரதர், நான் எப்படி தான் ஜெபம் பண்ணி எப்படி தான் என்ன பண்ணாலும் என் இருதயம் வந்து சொல்லுது நீ பாவி, நீ பாவி, நீ பாவின்னு சொல்லி என்னை குற்றப்படுத்திட்டே இருக்கு பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டே இருக்கலாம். ஒருவேளை குற்ற மனசாட்சி நிமித்தம் என்னை யார் என்னை இதிலிருந்து விடுதலையாக்க முடியும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், உங்களுடைய எல்லா பாவத்தையும் கர்த்தர் ஆண்டவராகிய இயேசுவின் மீது விழப்பண்ணினார் என்பதை நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும். அதை விசுவாசித்து நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட அது ஏதுவாயிருக்கும். பிரியமானவர்களே, இந்த அக்கிரமம் எல்லாம் ஆண்டவராகிய இயேசுவின் மீது வந்து விழுந்த பொழுது இயேசுவுக்கு ஒரு காரியம் சம்பவித்தது. என்ன தெரியுமா? சிலுவையில் இயேசு கைவிடப்பட்டார். இயேசு கதறி அழுகிறார். ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொல்லி அவர் கதறி கூப்பிட்டார். அதற்கு அர்த்தம் என்ன? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி, ஏன் என்னை கைவிட்டீர்? எதற்காக? நன்றாய் கவனிங்கள். பாவத்திற்கு தோள் கொடுக்காதவர், த பாவத்திற்கு கை கொடுக்காதவர், பாவத்திற்கு ஒத்து நடக்காதவர் இயேசுவை கைவிட்டார். காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய அக்கிரம நிமித்தம். அதுவரை ஆண்டவர் சொல்லுகிறார், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், நானும் அவரும், நான் பிதாவுக்கு பிரியமானது எதுவோ அதை செய்கிறபடினால் அவர் என்னை தனியே இருக்க விடுகிறதில்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு அநேக வார்த்தைகளை தம்முடைய சீஷர்களுக்கு அவர் போதித்தார். நானும் பிதாவும் ஐக்கியமாயிருக்கிறோம். அவர் ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறார், பிதாவே நீரும் நானும் எப்படி ஒன்றாயிருக்கிறோமோ அதே போல இவர்களும் ஒன்றாயிருக்கட்டும் என்று சொல்லி தம்முடைய சீஷர்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். இப்படி ஜெபித்த ஆண்டவர் சிலுவையில் கைவிடப்பட்டார். பிரியமானவர்களை, கைவிடப்பட்டார். எதற்காக? நம்முடைய அப்ப அக்கிரமங்கள் நிமித்தம். எதற்காக அவர் கைவிடப்பட்டார்?
நமக்கு பிதா கை கொடுக்கும்படி இயேசுவின் கையை அவர் விட்டார். தன்னுடைய சொந்த குமாரனுடைய கரத்தை அவர் விட்டார் என்று சொல்லி நம்முடைய கரத்தை பிடித்து மேலே தூக்கி எடுக்கும்படி சிலர் யோசிக்கலாம், இனி நான் மேலே வர வாய்ப்பில்லை, இனி ஆவிக்குரிய வாழ்க்கை மேலே வர வாய்ப்பில்லை, இனி என் ஜெப வாழ்க்கை மேலே வர வாய்ப்பில்லை, இனி என் பரிசுத்த வாழ்க்கை மேலே வர வாய்ப்பில்லை, இனி என் ஊழியம் மேலே வர வாய்ப்பில்லை, இனி என்னுடைய எதிர்காலம் மேலே வர வாய்ப்பில்லை, எதெல்லாம் வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை என்று நீங்கள் யோசிக்கிறீர்களோ, கர்த்தருடைய கரம் இந்த காலை வேளையில் உங்களை தேடி இறங்கி வந்து கரம் பிடித்து மேலே தூக்கிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சிலுவையை நாங்கள் தியானிக்கிறோம். எங்களுடைய எல்லாருடைய அக்கிரமத்தையும் என் தேவன் மேல் விழ பண்ணியிருக்கிறேன், எங்களுக்காய் சுமந்து தீர்த்திருக்கிறேன். இன்றைக்கு யார் யாரெல்லாம் பாவத்தில் சிக்கப்பட்டு இருக்கிறார்களோ என் தேவன் விடுதலையாக்குவீராக, கரம் பிடித்து தூக்கி விடுவீராக ராஜா. எல்லா அடிமைத்தனத்தின் கிரியைகளெல்லாம் உடைந்து விழுந்து போகட்டும் இயேசு சுவாமி. பலப்படுத்தி நிலைநிறுத்தும். கரம் நீட்டப்படுவதாக, அற்புதத்தின் கரம் நீட்டப்படுவதாக, விடுதலையின் கரம் நீட்டப்படுவதாக. இன்றைக்கு என் தேவனின் அற்புதத்தை செய்து மேன்மைப்படுத்தும். உங்கள் நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.